At last இந்த டோர்னமெண்டோட first quarter final match Fuse versus Mega Brothers Karaikudi, ரெண்டு டீமுக்கான மேட்ச்சு. ஸோ கண்டிப்பாக மேட்ச் பரபரப்பாக இருக்க போது. ரெண்டு டீமுமே சேசிங்கில் டாமினேட் பண்ணி மேட்சை வின் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மேட்ச் யார் யாரை வின் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி இங்கே பார்க்கலாம். போன மேட்ச் சொன்னால் எங்கள் சைக்கிள் இருக்கிறது வேந்தன். போன மேட்ச்சில் 67 அடித்த பேட்ஸ்மேன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் இளவரசன் குட்டி கோலி. ஃபர்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் மேஜிக்கல் டெலிவரி சூப்பராக போட்டிருக்காருங்க. ஃபீல்டர் எடுத்திருந்தால் விக்கெட்டுக்கான சான்ஸ் ஆகியிருந்திருக்கும். சிங்கிள். பேட்ஸ்மேன் வந்தால் உதயான் ஸ்ட்ரைக். பாலோட செகண்ட் ஒன் ஃப்ளிக்கு மாதிரி தட்டி விட்டு ரெண்டு கால் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ஓட முடியுதான்னு பார்த்தா ஃபீல்டர் ரொம்ப விரட்டி வந்துருந்தார். அதுக்கு முன்னாடி இங்கே கம்ஃபர்டபுளாகவே ஓட்டாங்க. 2 run. Next one chance for பவுண்டரிக்கு வாய்ப்பாக தெளிவான ஃபீல்ட் சட்டம் நிற்க வச்சு போட்டாங்க. அங்கே ரபாடா இருக்கார் ஃபீல்டர். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. கிளாசிக்காக அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு. எங்கள் வேந்தன் பேட்டில் இருந்து முதல் ஆறை போன மேட்சை போலவே இந்த மேட்ச்லையும் பதிவு பண்ணியிருக்காரு மெகா பிரதர்ஸ் டீமில்.
Next one. சூப்பராக அடிச்சார்.
நெக்ஸ்ட் ஒன் எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. விக்கெட்டுக்கான ஒரு பிக் கப்பு not out கொடுத்துருக்காங்க. டாட் பாலாக தான் கன்வெர்ட் ஆகும். லாஸ்ட் ஒன் மோர் பேட்டில் பட்டு ஸ்டம்பில் பட்டுருச்சுங்க. இன்சைட் ஆயிடுச்சு. ஸோ விக்கெட்டோட முதல் ஓவர் எங்கள் முடிவு கொண்டு வந்திருக்காரு. எக்ஸலண்ட் ஷாட் அப்படின்னு தான் சொல்லணும். 6 அடிச்ச பேட்ஸ்மேனா அதே ஓவரில் விக்கெட் எடுத்து நல்லா கம்பேக் கொடுத்துருக்காரு இலா. முதல் ஓவருக்கு 10 ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் பட எங்கள் தியாகு மேஜிக்கல் பவுலர் மறிச்சு மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் வைக்கல, லாங் ஆன் ஃபீல்டர் தான், விரட்டி போக முடியலைங்க. போயிடுச்சு இங்கே பவுண்ட்ரி. இந்த ஓவரில் ஃபஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு. செகண்ட் ஒன் தைரியமாக தூக்கி போட்டாருங்க ஒரு slower dot ball. Third one செம்மையாக அடிச்சிருக்காரு. பாலை வர்ற விட்டு பலான்னு ஒரு அரை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. ஒரு பவுண்டரியை தொடர்ந்து ஆறை பதிவு பண்ணியிருக்காரு. அதே ஓவரில் எங்க உதயா.
Third one. செம்ம.
நெக்ஸ்ட் ஒன் யாருமே பிடிக்கல. கீப்பர் அப்படி நின்னாரு, அவராலையும் ஸ்டாப் பண்ண முடியல. எங்கள் லக்கி பவுண்டரி அப்படின்னு தான் சொல்லணும். 2 பால் பேட்டில் தெளிவாக இருந்தார். இந்த மாதிரி லக்கிலேயே ஒரு பவுண்டரி வந்திருக்கு. அவளோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா கீப்பர் பிடிச்சிட்டாருங்க. இங்கே டேக் ஆன் கோபி. ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க. உதயாவோட விக்கெட்டும் இங்கே கான் ஆகுது. பாலோட நெக்ஸ்ட் ஒன் உப்ளி ஆன் ஸ்ட்ரைக் அடிச்சுட்டாருங்க. உள்ளே வந்த ஃபர்ஸ்ட் பால்லே பந்தை வெளில அடிச்சிட்டாரு. சூப்பரான ஒரு 6 அப்படின்னு சொல்லலாம். பிரதீப் பேட்டில் இருந்து முதல் பால்லே அடிச்சிருக்காரு. பாலோட
Next one. புள்ளி
2 ஓவருக்கு 30. மூணாவதோட ஃபர்ஸ்ட் ஒன் நியூ பேட்ஸ்மேனா சிவான் ஸ்ட்ரைக். ஃபர்ஸ்ட் பாலே டிரைவ் மைண்ட் செட் போயிருக்காரு லாங் ஆஃபில் சிங்கிள்.
பாலோட next one chance for boundary போகுதா? ஃபீல்டர் பாலுக்கு போயிட்டாங்க, ஸ்டாப் பண்ணிடுவார்னு நினைக்கிறேன். சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் பிடிச்சாருங்க. நல்லா டேக் அண்ட் ரபாடா. சிவாவோட விக்கெட்டு இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் இபி ஃபர்ஸ்ட் பாலே ஃபுல் டாஸ், சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வர முடியுதான்னு பார்த்தா முன்னாடி தாங்க குத்திருச்சு. கரெக்டாக ஸ்டாப் பண்ணி போட்டார். சிங்கிள். செகண்ட் ஒன் லாப்டர் சார் தூக்கி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போதா? ஃபீல்டர் பாலுக்கு போயிட்டாரு கவர்ஸில். நல்லா ஸ்டாப். அகைன் ஒரு சிங்கிளா, single. Last one more ball. மூணாவது ஓவரோட full toss magical delivery, chance for கேட்சான்னு பார்த்தா வாட்டர் டேக்கனுங்க எங்கள் அஜித். சூப்பரான கேட்சை பிடிச்சிருக்காரு. அடுத்த விக்கெட் யுவராஜோட விக்கெட்டும் இங்கே பறி போயிருக்கு. முதல் 3 ஓவரில் எக்கச்சக்க விக்கெட்டை இங்கே அள்ளி குமிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். 3 ஓவருக்கு 34 அடிச்சிருக்காங்க மெகா பிரதர்ஸ். ஃபோர்த் ஓவர் பட வெங்கட் லாப்டர் சார் தூக்கி விட்டுருக்காரு. கண்டிப்பாக தாண்டி போயிடும். சின்ன கிரவுண்ட் அப்படிங்கிற பட்சத்தில் மிடில் ஆஃப் the battle தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு எங்கள் பிரதீப். சூப்பரான ஒரு 6.
லாப்டர் சார் தூ.
அவளோட செகண்ட் ஒன் இந்த முறையும் தூக்கி விட்டுருக்காரு. டிராவல் இருக்கா, ஹைட்டு போயிருக்கு, போயிடுச்சுங்க 6. அகைன் ஒரு 6, பேக் டு பேக் 2 6, ரெண்டுமே லாப்டரில் சூப்பராக அடிச்சார் எங்கள் பிரதீப். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஆர்டி 6க்கான ஒரு சான்ஸு. சுற்றிக்கு திரும்பினாரு, ஆனால் ஸ்டெம்பை பறக்க வச்சிருக்காருங்க இங்கே. பேக் டு பேக் 2 சிக்ஸ் அடித்த பேட்ஸ்மேனுக்கு விக்கெட் எடுத்து ஒரு செலிப்ரேஷனை கொடுத்தாரு அக்ரெசிவாக. நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் பெரிய கருப்பு. ஃபாஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. ஹைட்டு தான் போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை. ஃபீல்டர் பிடிச்சிட்டாருங்க இங்கே. அகைன் ஒரு விக்கெட், 6வது விக்கெட்டை இழக்கிறாங்க மேகா பிரதர்ஸ். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் விக்கி. குயிக்காக டெலிவரி, விக்கெட்டுக்கான ஒரு ஆப்பிள் பேட்டில் படலன்னு தெளிவாக கான்ஃபிடண்ட்டாக கொடுத்துருக்காரு ஒயிட் கார்த்தி. டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் நேருக்கு நேர் எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காரு, முன்னாடியே கொடுத்துருக்காரு. டேரக்ட் கிட்ட இருந்தால் கானா இருந்திருக்கும். சிங்கிளோட இந்த ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. 4 ஓவருக்கு 47 அடிச்சிருக்காங்க மெகா பிரதர்ஸ். மேட்சுக்கான ஃபிஃப்த் ஓவர் பட இங்கே கோபி ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சு போட்டார். அதை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் வாட்டர் ஸ்டாப்புங்க. எங்கள் ஃபீல்டர்கிட்ட இருந்து 6 போக வேண்டியதை ஸ்டாப் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக ஒரு 5 ரன்னு ஸ்டாப் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன். எஸ், விக்கெட்டாகவும் மாற்றிட்டாங்க. ஸோ 5 ரன்னை ஸ்டாப் பண்ணி அந்த பேட்ஸ்மேனோட விக்கெட்டையும் எடுத்து கொடுத்துருக்காரு. எக்ஸலண்ட் எஃபர்ட் ஃப்ரம் பிரகாஷ், சூப்பராக பிடிச்சிருக்காரு போன பாலை.
Next பேட்ஸ்மேனா இங்கே டிகே தினேஷ். எல்லா மேட்சும் பவுலிங் நல்லா பண்ணி கொடுத்துருந்தாரு. இந்த மேட்ச் பேட்டிங்கில் ஏதாவது பண்ணுறாரான்னு பார்க்கலாம். சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் மறிச்சு அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டரை தாண்டி போயிரும்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சுங்க இங்கே பவுண்ட்ரி. ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் ஒரு பவுண்ட்ரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் வேரியேஷன் எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. ஸ்லோயர் போட்டு ஏமாத்திட்டான்னு சொல்லலாம் எங்கள் பேட்ஸ்மேனை. பாலோட next one low full toss தரையோட தரையாக ஃபாஸ்ட்டாக போயிருக்கு. 2 கால் பண்ணியிருக்காங்க. 2 ஓட முடியுதான்னு பார்த்தா ரபாடா வந்துட்டார் ஃபீல்டர். சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் கட் பண்ண பார்த்தாரு. குயிக்கோ டெலிவரி 1 பவுன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. டாட். ஸோ 2 பேர் பேசிட்டு அதை ஒய்டு கொடுத்துட்டாங்க. Plus 1 bounce. Next one super delivery எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு எங்கள் கோபி. டாட் பால். டாட் பாலோட 5வது ஓவர் எங்கள் முடிவுக்கு வந்திருக்கு. 5 ஓவருக்கு 55 அடிச்சிருக்காங்க. 7 விக்கெட்டை இழந்து மேகா பிரதர்ஸ். 6 ஓவர் போட எங்கள் வெங்கட் ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சாருங்க. நீர்பழனி கார்த்தி பேட்டில் இருந்து தொலை தூரம் அடிக்கப்பட்ட 6 நேருக்கு நேர் அந்த காம்பவுண்டில் போய் வந்திருக்கு. சூப்பரான ஒரு சிக்ஸுங்க.
One. Fast.
செம்ம பேஸில் போட்டார். அதை விட வேகமாக எங்கள் பேட்டை ஸ்விங் பண்ணியிருக்கான்னு சொல்லலாம். செகண்ட் ஒன் இந்த முறையை அடிச்சிட்டாருங்க. இதுவும் கண்டிப்பாக தாண்டி போகும். உள்ளே வந்த 2 பாலையும் வெளில அடிச்சாரு எங்கள் நீர்பழனி கார்த்தி. அவரோட தேர்ட் ஒன். இதுக்கு முன்னாடி 2 சிக்ஸுக்கு அப்புறம் விக்கெட் எடுத்தார். இந்த முறையும் அதே மாதிரி தான் எடுப்பார்னு நினைக்கிறேன். எஸ், பிடிச்சிட்டாருங்க. இங்கே போன ஓவர்லையும் 2 சிக்ஸுக்கு அப்புறம் விக்கெட்டு, இந்த ஓவர்லையும் 2 சிக்ஸுக்கு அப்புறம் சிக்ஸ் அடித்த பேட்ஸ்மேன். பேட்ஸ்மேனா பிங்கோ சரவணா. ஸோ ரிமைனிங் 3 பால் இருக்குது. என்ன பண்ணுறாருன்னு இங்கே பார்க்கலாம். செம்ம பேசல லோ கேப்டா போட்டிருக்காரு. அதன் காரணமாக இங்கே dot ball. Next one chance for height போயிருக்கு. விக்கெட்டுக்கு வாய்ப்பாக எந்த பில்லருமே நடுவில் இல்லை. அதன் காரணமாக இங்கே ரெண்டாவது ரன்னு ரெஸ்ட் பண்ணிக்க இருக்காங்க. ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். கம்ஃபர்டபுள் 2. ஆறாவதோட லாஸ்ட் ஒன் மோர் பால். சூப்பராக அடிச்சிருக்காருங்க கவர்ஸில். சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தான்னு பார்த்தா வாட்டர் ஸ்டாப்புங்க. அங்கே ஃபீல்டர் சூப்பராக ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. சிங்கிள். ஒரு 3 ரன்னை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு. இதுக்கு முன்னாடி 6 போக வேண்டியதை ஒரு 5 ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க. 6 ஓவருக்கு 70 அடிச்சிருக்காங்க. 8 விக்கெட்டை இழந்து மேகா பிரதர்ஸ் ஸ்கோரை ஒரு பக்கம் நிப்பாட்டாமல் எவ்ரி ஓவர் எடுத்துகிட்டு போயிடுறாங்கன்னு சொல்லலாம். விக்கெட்டே போயிருந்தாலும். இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர். அந்த லாஸ்ட் ஓவர் கூட எங்கள் கோபி ஃபர்ஸ்ட் பால் ஒரு எடுப்பு இருக்குது. First one ரீ பால் டிஃபென்ஸ் மைண்ட் சார் தட்டி விட்டு 2 ரெஸ்ட் பண்ணிடுறாங்களான்னு பார்த்தா ஒன்னோட ஸ்டாப் ஆகுங்கன்னு நினைக்கிறேன். சிங்கிள். பாலோட செகண்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. Excellent keeping, dot ball. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா எஸ், நல்ல டேக். நாங்கள் சூர்யா கேட்சை பிடிச்சிருக்காரு.
வெட்டு Vijay on strike. Single, sorry last one more ball சொல்லியிருந்தேன், இப்போ தான் last one more. Next one செம்ம பாஸாக சுற்றினாரு, ஆனால் பேட்டில் படல. Dot ball. சொல்ல last one more ball support பண்ணி போனார். பின்னாடி அந்த பில்லர் டேரக்ட் கிட்ட அடிக்கலைங்க, ஒரு ரன் ஓட்டாங்க. இந்த ஒரு ரன்னோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் எங்கள் முடிவுக்கு வந்திருக்கு. 74 அடிச்சிருக்காங்க, 75 டார்கெட். ஸோ பார்க்கலாம் செகண்ட் இன்னிங்ஸ் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண எங்கள் நீர்பழனி கார்த்தி. மோடி பேட்ஸ்மேனாக சைக்கிள் இருக்குது சிங்கப்பூரோட நேஷனல் பிளேயர் சுரேந்தர். ஸோ என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். நான் சைக்கிளில் Kanyakumari Libin. First over first one. ஒரு ஸ்லோயர் ஏக்கர் தெளிவாக தட்டி விட்டு சிங்கிளாக தான் மாற்றுறாங்க. சிங்கிள். பாலோட செகண்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. எக்ஸலண்ட் டெலிவரி, கொஞ்சம் தாங்க ஸ்டம்புக்கு. டாட் பால். பாலோட தேர்ட் ஒன் அப்படி ஏக்கர் வித்தே கொடுக்காத பந்து, சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா. அங்கே அடித்தார், ஸ்டம்பில் படலைங்க. பட்டு இருந்தால் லிபினோட விக்கெட்டுக்கான இருக்கும். நல்ல எஃபோர்ட். சிங்கிள். பாலோட ஃபோர்த் ஒன் வித்தே கொடுக்காம போட்டுக்கிருக்காரு, சூப்பராக போட்டுக்கிருக்கான்னு சொல்லலாம் இந்த ஓவர் இது வரைக்கும். பாலோட ஃபிஃப்த் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. லோ புல் டாஸ், லென்த்தை மிஸ் பண்ணார், தெளிவாக ஆட்டாருங்க. இங்கே இந்த மேட்சுக்கான ஃபர்ஸ்ட் பவுண்டரி சுரேந்தர் பேட்லேருந்து கவர்ஸில். லாஸ்ட் ஒன் மோர் குத்தன இடத்துலேருந்து ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ். எக்ஸலன்ட் ஷாட் அப்படின்னு சொல்லலாம். எங்கள் மேகா பிரதர்ஸுக்காக ஃபர்ஸ்ட் ஓவரை சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு கார்த்திக். ஒரே ஒரு பவுண்டரியை மட்டும் விட்டு கொடுத்து முதல் ஓவருக்கு 6 ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் போட எங்கள் விக்கி சைக்கிள் லிபின் ஃபர்ஸ்ட் ஒன். ஃபர்ஸ்ட் பாலே சூப்பராக அடிச்சாருங்க. செம்ம குவாலிட்டி ஆடினாரு, பார்க்கும்போதே நல்லா இருந்துச்சு. உள்ளே வந்த பாலை லேட்டே இல்லாமல் அடித்தார். நேருக்கு நேர் ஒரு 6. பாலோட செகண்ட் ஒன் ஸ்லோயர், அதையும் கணிச்சிட்டாரு. ஃபுல் டாஸாக விழுவும், 6 அடித்து ருசிச்சிட்டாருன்னு சொல்லலாம். 1 ஹண்ட்ரட்ல லைனுக்கு வெளில கேட்ச பிடிச்சிருக்காங்க. பேக் டு பேக் 2 பாலில் 2 6 பதிவு பண்ணியிருக்காரு இந்த ஓவரில். பாலோட தேர்ட் ஒன் உடம்புல தான் பட்டிருக்கு, 2 ஓட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். Dot ball. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக கேப்பில் தான் போயிருக்கு. சிங்கிள் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். சிங்கிள். பாலோட next one low full toss, அங்கே கருப்பு இருக்காரு ஃபீல்டர், நல்லா stop. Single, sorry dot ball. நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருதா. சூப்பரான ஸ்டாப்புங்க, எக்ஸலண்ட் எஃபோர்ட் அங்கே நீர்பழனி. சிங்கிள். 2 ஓவருக்கு 20 ரன் அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் பட ஃபர்ஸ்ட் ஓவர் பட Karthi. First one slower variation சூப்பராக போட்டாருங்க. Off cutter variation, dot ball. பாலோட second one up to yorker, வித்தே கொடுக்காத பந்து, அதிகபட்சம் சிங்கிள் மட்டும்தான் ஓட முடியும். அதுதான் இங்கே பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். பாலோட next one low full toss, கேப்பில் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருதா. நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாராங்க கருப்பு. சிங்கிள்.
Chance for கேட்சுக்கு போயிடறாரா? ஐயோ ஃபோக்கஸ் ஆகலையே, சாரி கரெக்டாக ஃபோக்கஸ் ஆகலை. நல்ல கேட்ச் அங்கே உதயா சுரேந்தரோட விக்கெட் எடுத்து போட்டிருக்காரு எங்கள் Karthi. Another one excellent over அப்படின்னு சொல்லலாம். முதல் ஓவரையும் சிக்கனமாக போட்டிருந்தாரு 6 ரனுக்கு. இந்த ஓவரையும் இது வரைக்கும் நல்லா போட்டிருக்காருன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன் செம்பளை எடுத்து கொடுத்துருக்காருங்க. அகைன் ஒரு விக்கெட். ஒட்டுமொத்த டீமும் இங்கே ஒன்று கூடுறாங்கன்னு சொல்லலாம். அடுத்தடுத்த பாலை விக்கெட்டாகவும் மாற்றிருக்காரு. கார்த்தி வீட்டுக்கான ஒரு சான்ஸ் இருக்குது. நீ பேட்ஸ்மேனா அஜித் இப்போ ஸ்மைட் சார் தட்டி விட்டு அங்கே அடிச்சிடறான்னு பார்த்தா அடித்தா விக்கெட்டாக இருந்தால் முக்கியமான பேட்ஸ்மேனோட விக்கெட் இங்கே பறி போயிருக்கும். ஒரு ரன், நல்ல எஃபர்ட்டுங்க. ஸோ ஈஸி கிடையாது, பட் முழு எஃபர்ட் போட்டு பார்த்தாரு கார்த்தி. எக்ஸலண்ட் ஓவர், சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இந்த ஓவரை முதல் ஓவர் அண்ட் மூணாவது ஓவரை எங்கள் கார்த்தி 3 ஓவருக்கு 23 அடிச்சிருக்காங்க. இந்த மேட்சுக்கான ஃபிஃப்த் ஓவர் பட எங்கள் TK Dinesh. First one fast பாலே அடிச்சிருக்காரு அஜித். சான்ஸ் ஃபார் தாண்டி போயிருதான்னு பார்த்தா எஸ் போயிருச்சுங்க. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு 6. போன ஓவரை டாமினேட் பண்ணியிருந்தாங்க. இந்த ஓவரை ஃபர்ஸ்ட் பாலே பவுலரை டாமினேட் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம் அஜித்.
ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு.
பாலோட செகண்ட் ஒன் ஸ்லோயர் தெளிவாக போட்டிருக்காரு. அங்கே ஃபீல்டருக்கு தான் போகும். யுவராஜ் இருக்கார் ஃபீல்டர். நல்ல ஸ்டாப் சிங்கிள். பாலோட next one Livin on strike. Slower சூப்பராக அடிச்சாருங்க. கண்டிப்பாக தாண்டி போகும். அந்த பில்டிங் மேலே போய் விழுந்திருக்கு. செம்ம ஹைட்டுங்க. இந்த பில்டிங்க்கு மேலே உச்சியில் லைனுக்கு வெளியில் இருக்க பில்டிங்கில் அடிச்சிருக்கு. சூப்பரான ஒரு சிக்ஸுங்க இங்கே லிபின் பேட்டில் இருந்து. பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் ஃபாஸ்ட்டாக அடிச்சிருக்காரு கார்த்தி. நல்லா ஸ்டாப் சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கான ஒரு பிக் கப்பில். பாலோட நெக்ஸ்ட் ஒன் செம்ப பறக்க விட்டுருக்கான்னு சொல்லலாம். ரெண்டு காலுக்குள்ள பூந்து வந்திருக்கு. ஒரு விக்கெட் எடுத்திருக்காரு இங்க டிகே. ஸோ அகைன் இங்கே மேட்சுக்குள்ளே இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். மேகா பிரதர்ஸ் 4 ஓவருக்கு 37 அடிச்சிருக்காங்க. மேட்சுக்கான முக்கியமான ஓவர் கூட இங்கே ட்விஸ்ட் விக்கி. ஆனால் பேட்ஸ்மேன் இங்கே ட்விஸ்ட்டை கொடுக்குறாரா ஃபீல்டர் கொடுக்குறாருன்னு பார்த்தா பேட்ஸ்மேன் தாங்க கொடுத்துருக்காரு. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரி போயிருக்கு இங்கே லிபின் பேட்டில் இருந்து. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அங்கே ஃபீல்டரே இல்லை. கண்டிப்பாக ஆறா பவுண்டரியர் மட்டும்தான் செக் பண்ணணும். செக் பண்ணிட்டாங்க, பவுண்டரி கொடுத்துருக்காங்க. பேக் டு பேக் முதல் 2 பால்ல 2 பவுண்டரி போயிருக்கு இங்கே. முதல் 2 பால்ல 2 பவுண்டரி. தேர்ட் ஒன் இந்த முறையும் நேருக்கு நேர். இது பவுண்டரியான்னு பார்த்தா யுவராஜ் போயிடுவான்னு நினைக்கிறேன். ஃபீல்டர் மிஸ்ஃபீல்டு பண்ணிட்டாருங்க. முக்கியமான நேரத்தில் ஹார்ட்ரிக் பவுண்டரியை இங்கே பதிவு பண்ணுறாங்க. ஸோ ஹார்ட்ரிக் பவுண்டரி. பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை பேட்டில் பட்டு தரையில் பட்டு அதுக்கப்புறம் போயிருக்கு பாஸ்டாக. சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா சிங்கிள்.
அவரோட fifth one low full toss ஏந்திட்டாருங்க. இங்கே 6 கண்டிப்பாக போய் விழுந்துரும். 3 பவுண்டரியை தொடர்ந்து இந்த ஓவரில் ஒரு 6ஐயும் பதிவு பண்ணியிருக்காங்க. இங்கே கிட்டத்தட்ட இந்த ஓவரில் 19 ரன்னை கொண்டு வந்திருக்காங்க. 38 அடிக்கணும் அப்படின்னா மேலே பாதி ரன்னை இதே ஓவரில் கொண்டு வந்துட்டாங்கன்னு சொல்லலாம். இங்கே next one low full toss ஃபாஸ்ட்டாக போய்க்கிறதுக்கு விரட்டி போயிருக்காருங்க பிங்கோ. ரெண்டாவது ரன் ரெஸ்ட் பண்ணிடுறாங்களான்னு பார்த்தா சிங்கிள். 5 ஓவருக்கு 57 அடிச்சிருக்காங்க. கடைசி 12 பாலுக்கு 18 அடிக்கணும். ஆறாவது ஓவர் போட இங்கே வேந்தன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வந்துடுறாரா? ஆல்மோஸ்ட் விரட்டி பாலுக்கு வந்து பவுண்டரியை ஸ்டாப் பண்ணிட்டாரு. இங்கே single. Second one chance for height போயிருக்கு. அதே ஃபீல்டர் விரட்டி வந்துருக்காரு. அங்கே யுவராஜ் போஸ்டாருங்க. நல்லா டேக்கன். முக்கியமான நேரத்தில் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. இங்கே இருக்க 10க்கு 17. தேர்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. Off cutter variation excellent delivery இங்கே வேந்தன் கையிலேருந்து. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. கண்டிப்பாக இதை தாண்டி போகிறதுக்கு வாய்ப்பு அதிகம் போயிருச்சுன்னு நினைக்கிறேன். யாஸ் லாங் ஆப்பில் மிகப்பெரிய ஆறை பதிவு பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இங்கே
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சா.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருதா? நல்லா ஸ்டாப்புங்க உதயா, சூப்பரான ஸ்டாப் பண்ணியிருக்காரு. Single. Next one last ball ஒரு டாட்டோட இந்த ஓவர் இங்கே முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. சூப்பர். லாஸ்ட் 6க்கு 10 அடிக்கணும். என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். மேட்சை செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்துகிட்டு போய்க்கிருக்காங்க. 6க்கு 10 கடைசி 6 பால் போட எங்கள் பிங்கோ என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சை பிடிச்ச மொமெண்டம் சேஞ்ச் ஆகும். அங்கே நல்ல டேக் அண்ட் வேந்தன் ஃபர்ஸ்ட் பாலே ஒரு விக்கெட் எடுத்திருக்காரு. 5க்கு 10 இங்கே மாற்றிருக்காங்க. நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணா இங்கே ரபாடா பாலோட செகண்ட் ஒன் நேருக்கு நேர் அதிகபட்ச சிங்கிளுக்கான வாய்ப்பாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். செம்ம பாஸாக விரட்டி வந்துருக்காரு நீர்பழனி கார்த்தி. இங்கே பேட்ஸ்மேன் மேலே பட்டுருச்சுங்க. அதன் காரணமாக 2 ரன். இருக்கு 4க்கு 8. தேர்ட் ஒன் ஒய்டா? எஸ், ஒய்டு கொடுத்துருக்காங்க. முக்கியமான நேரத்தில் இங்கே ஒய்டு. 4 பாலுக்கு 7. நெக்ஸ்ட் ஒன் அடிச்சுட்டாருங்க. தேவையான ஒரு 6 நேருக்கு நேர் அடிச்சுட்டாரு. இங்கே லாங் ஆப்பில் அந்த காம் சூப்பரான ஒரு 6. இந்த 6ஓட எங்கள் மேட்சை டைப் பண்ணிட்டாங்க. அவளோட next one defence point sir தட்டி விட்டு இந்த டோர்னமெண்ட்டில் முதல் அணியாக எங்கள் ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க. ஸோ கடைசி வரைக்கும் நல்ல ஒரு எஃபோர்ட் போட்டாங்க. நிறைய யங்ஸ்டர்ஸை வச்சு எங்கள் மேகா பிரதர்ஸ். ஸோ ஹால்லக்.